வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ஜெயில இருந்து வெளியே வராங்க. சிவனாண்டியை அடிச்சு இழுத்து ஜெயில தள்ளி கம்பி எண்ண வச்சுட்டாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோன்னா நவீன் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட நீங்க எந்த தப்பும் செய்யல, அது சிவனாண்டி தான் செய்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்ன உடனே சரி இருக்கட்டும் போகலாம் அத்தை வீட்டுக்கு அப்படின்னு வந்து நம்ம ராஜா கூட்டிட்டு வராங்க. இங்க பார்த்தா நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்க துர்கா இப்பவே எனக்கு அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிக்கிறாங்க. அதோட வீட்டுக்கு போன உடனே முத வேலையா அம்மாவை போய் பார்த்து மன்னிப்பு கேட்டு காலில் விழு, உங்க அம்மா வந்து நீ வந்து மன்னிப்பு கேட்டா அவ மனசும் இறங்கிரும் அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜா சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம துர்காவும் நவீனும் வந்து சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. துர்கா காலில் விழுந்து அம்மா நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான், என்னை மன்னிச்சிரு அம்மா, நீ எந்த தப்பும் செய்யலை, தப்பு செய்யாத உன்னை நான் ஜெயிலில் வந்து பிடிச்சி போட்டு உனக்கு அவமானத்தை ஏற்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வந்து காலில் விழுந்து கதறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு மனசு வந்து பொண்ணு வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க நேரம் இறங்கிட்டுனே சொல்லலாம். சரி துர்கா, நீ வந்து தெரியாம தானே பண்ணுன, நானும் உங்ககிட்ட அவ்வளோ கடுமையா வந்து கோவத்தை காட்டுனது தப்பு தான் அப்படின்னு வந்து சொல்லி வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதை பார்த்த சந்திரா எரிச்சல் அடைகிறாங்க. எப்படி எல்லாமோ வந்து பிளானை பண்ணி இவங்க வந்து ஒவ்வொரு பிள்ளையா இவள்கிட்ட இருந்து பிரிக்கலான்னு பார்த்தா இப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்களே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட சந்திராவை பிடிச்சி வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க துர்கா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம நவீனை கூட்டிட்டு ராஜா வந்து ஜெயிலுக்கு வந்து போறாங்க. அங்க வந்து நவீன் வந்து வாக்குமூலம் கொடுக்காப்புல, என்னை வந்து மண்டையில தலையில அடிச்சு என்னை வந்து உயிரோடியே வந்து மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சது இந்த அத்தை கிடையாது, சிவனாண்டிய முத்துவேலை தான், அத்தைக்கு இதுல சம்மந்தம் கிடையாது அப்படின்னு வந்து வாக்குமூலம் கொடுத்த உடனே அதிகாரி கிட்ட வந்து இதே போதும், அத்தையை இப்ப வெளியே விடுங்க, தாராளமா கூட்டிட்டு போங்க அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து விட்டுறாங்க. அதோட வந்து அத்தை என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து நீங்க எந்த தப்பும் செய்யல அப்படின்னு வந்து சொல்லு நேரம் நவீன் சொல்லு நேரம் நான் ஒரு தப்பும் சொல்லல செய்யலைன்னு எனக்கு தெரியும், அதனால என் அதை விட எனக்கு கா ராஜா மாப்பிள்ளை வந்து கண்டிப்பா என்னை காப்பாத்திடுவாங்கன்னு நம்பிக்கை இருந்துச்சு, அதனால எனக்கு எந்த பயமும் இல்லை, இந்த சிவனாண்டி இப்படியெல்லாம் பண்ணக்கூடியவன் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம துர்கா ஹாஸ்பிட்டல்ல இருக்கவங்களுக்கும் வந்து நம்ம நவீனே வந்து சொல்லிறாப்புல, எனக்கு வந்து என்னை வந்து அந்த பாடுபடுத்துனது உங்க அம்மா இல்லை, சிவனாண்டிய முத்துவேலன் தான். இதை கேட்ட உடனே துர்கா வந்து அப்படியே துடிச்சு போறாங்க. அம்மா வந்து நான் இப்படி ஜெயிலில் கொண்டு தள்ளிட்டேனே, அவங்களுக்கு என்னால் எவ்வளோ பெரிய அவமானம், செய்யாத தப்புக்கு அம்மா வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு வந்து நொந்துக்கிட்டாங்க. வீட்டுக்கு போனதும் முத வேலையா நீ அம்மாக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன்னா உங்க அம்மா வந்து மன்னிச்சு உன்னை ஏத்துக்கிடுவா துர்கா அப்படின்னு வந்து நம்ம ராஜா ராஜா எல்லாம் சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து ரிச்சார்ட் ஆகி நம்ம துர்கா வந்து வீட்டுக்கு போறாங்க. போன உடனே வந்து நம்ம அம்மாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்து போறாங்க துர்கா. அம்மா என்னை மன்னிச்சிடம்மா, நீ செய்யாத தப்புக்கு உன்னை ஜெயில தள்ளி தண்டனையை வாங்கி தந்துட்டேன், என்னை மன்னிச்சிடு, நான் வந்து என் கணவர் மேல உள்ள பாசத்துல ஒருவேளை நீ தான் பண்ணிருப்பியோ அப்படின்னு வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து காலில் விழுந்து கதறி அழுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு மனசும் கொஞ்சம் இறங்கிட்டுனே சொல்லலாம். தன்னோட பொண்ணு இவ்வளவு தூரம் வந்து கதறி அழுறா, அப்பனா வந்து என்னை வந்து இப்ப புரிஞ்சுக்கிட்டாளா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட நம்ம துர்காவை வந்து எழுப்பி விட்டு, இந்த பாரு நான் வந்து மன்னிச்சுட்டேன், நானும் அவ்வளோ வன்மத்தையும் கொடுமையும் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்க கூடாது, நீங்க வந்து கல்யாணம் எனக்கு தெரியாம நீ வந்து பண்ணுனது தப்பு தான், ஆனா நான் அவ்வளோ கடு கொடுமையா நின்னதுனால தானே நான் வந்து உன் கணவரை பண்ணி ஏதாவது பண்ணியிருப்பேன்னு நீ நம்புன, விடு, என்னோட தப்பும் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்க. இதை வந்து இப்ப நம்ம சந்திரகலா பாக்குறாங்க. அக்கா இந்த துர்காயை ஏத்துக்கிட்டாவ, இனி அவ்வளவுதான், இனி மூணு மாப்பிள்ளையும் வந்து சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம பாடு திண்டாட்டம் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல என்னென்னமோ பண்ணி நம்ம அக்காவோட ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் அனுபவிச்சு அவளை கொலகாரின்னு ஒரு பட்டத்தை கட்டி ஜெயிலுக்கு தள்ளிடலான்னு பார்த்தா இப்ப நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. என் கணவர் வந்து என் கண்ணு முன்னாடியே ஜெயிலில் வந்து அதிகாரிகள் இழுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ அக்காவும் வீட்டுக்கு வந்துட்டா, இனி அவ்வளவுதான் நம்ம பாடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதிகலங்கி நிக்கிறாங்க. இந்த நவீன் மட்டும் எனக்கும் இதுல சம்மந்தம் இருக்கு அப்படின்னு வந்து கோர்த்து விட்டுட்டா அக்கா என்னை வீட்டை விட்டே விரட்டியிருப்பா. ஆனா இவ என்னை பற்றி எதையும் போட்டு கொடுக்கல, போட்டு கொடுக்காத வரைக்கும் நல்லதுக்குதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு அந்த டி டிரெக்டிவ் வந்து கால் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதான் சாமுண்டேஸ்வரிக்கு ஃப்ரெண்டு கிட்ட வந்து நம்ம ராஜா மாப்பிள்ளையை பற்றி விசாரிக்க நம்ம க சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க தான் வந்து கால் பண்றாங்க. இந்த பாருங்க சாமுண்டேஸ்வரி, நான் விசாரிச்சுட்டேன், அது வேற யாரும் இல்லை, நீங்க எதிர்பார்த்தது மாதிரி ராஜ சேதுபதியோட பேரன்தான், உங்க வீட்டுல ரேவதியோட மாப்பிள்ளையா இருக்க ராஜா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதோட வந்து அவர் ரொம்ப நல்லவர் தான், எதுக்காக உங்க வீட்டுல வந்து இவ்வளோ கஷ்டப்படணும்னு தெரியல, ஆனா அவருக்கு இருக்க செல்வாக்கு புகழுக்கு எல்லாம் உன்னை விட பல மடங்கு ஜாஸ்தி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேள்விப்படுறாங்க. ஆமா அது எனக்கு தெரியும், ராஜ சேதுபதி குடும்பம் என்னை விட பெரிய குடும்பம்னு எனக்கு தெரியும், ஆனா வந்து என்னோட எதிரி தான் ராஜ சேதுபதி, எங்க அம்மா சாவுக்கு அந்த குடும்பம் தான் காரணம். அப்படி இருக்க நேரம் அந்த குடும்பத்துல இருந்தே வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி ஏமாத்தி நல்ல பிள்ளையா என்கிட்ட வந்து பேரெடுத்து என் மகளையே வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன்னா நான் சும்மா விட மாட்டேன், அவர் எனக்கு பெரிய துரோகம் செய்துட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்த செமையா வந்து கோபம் காட்டுறாங்க. அதோட இதை எப்படியாவது வந்து நான் வெளிப்படுத்தணும், இது ஒவ்வொரு அடியும் அவருக்கு வந்து நெத்தி அடியா தான் நான் கொடுக்க போறேன், என் ரேவதிய நான் ராஜா கிட்ட இருந்து பிரிச்சே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மல்லு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. ஆனா அதுலயும் ஒரு பேரிடியா வந்து இருக்குதுங்க. நம்ம சண்முகம் ஏட்டையாவோட போனை வந்து சரியாக்க கொடுத்துருப்பாருங்க. அந்த இடத்துல இருந்தும் ஃபோன் பண்றாங்க. இந்த பாருங்கம்மா, நீங்க சரியாக்க தந்த போனை வந்து சரியாக்கிட்டோம், இப்ப நல்லா தான் இருக்கு, இப்ப எங்கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிடலாம், எப்ப வாங்க வருவீங்க அப்படின்னு வந்து கால் வருது. சரி இதை வாங்குவோம், இதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்குன்னு தான் இந்த ராஜாவும் தேடிட்டு திரிஞ்சாரு. அப்ப நான் இதுல என்னதான் இருக்கு அதை நம்ம தெரிஞ்சுக்கிடணும், அப்பதான் ஒரு முடிவுக்கு வர முடியும். அவரு சண்முகம் வந்து சாவுல ஒரு மர்மம் நம்மளுக்கு வெளிப்படும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த போனை வாங்க போறாங்கங்க. அப்பதான் அங்க ஒரு அதிர்ச்சியான விஷயம், நம்ம சண்முகமே வந்து சாகிறதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குமூலத்தை பாக்குறாங்க. அரண்டு போய் நிக்கிறாங்க, வாயடைச்சு நிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரின்னு சொல்லலாம். அடடா, இவங்க சாமுண்டேஸ்வரி உங்க அம்மா சாவுக்கு காரணம் வந்து இந்த ராஜசேதுபதியோட குடும்பம் இல்ல, அதுக்கு காரணமே வந்து சிவனாண்டிய முத்துவேலன் தான். உங்க அம்மா சாப்பாட்டுல விஷத்தை கலந்து வந்து முத்துவேல் தான் கொடுத்தாரு. உங்க அம்மா வந்து கிட்ட நம்ம முத்துவேல் வந்து தவறா நடந்துக்க முயற்சித்தான், அதை தட்டி உங்க அம்மா அந்த அடிச்சு வெளுத்தாங்க. அதுல உங்க அம்மா மேல பயங்கர கோபம் அந்த முத்துவேலுக்கு. எப்படியாவது இந்த சிவனை சிவகாமிய வந்து தீர்த்து கட்டணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்து உங்க அம்மா சாப்பாட்டுல உங்க அம்மாக்கு தெரியாமலே விஷத்தை வச்சு கொன்னது வேற யாரும் இல்லை, இந்த முத்துவேல் தான் கொன்னுகிட்டு வந்து ராஜசேதுபதியோட குடும்பத்துக்கு மேல வந்து பழிய போட்டுட்டான். கோவில் நகையை வந்து அந்த நேரம் சிவனாண்டிய முத்துவேலன் தான் திருடிக்கிட்டு அந்த நேரம் உங்க அம்மா போய் கோயில்ல சாமி கும்பிட்டனால அந்த பழிய உங்க அம்மா மேல விழ வச்சு எல்லாம் வந்து பார்த்தது இந்த முத்துவேல் தான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லயும் உங்க அம்மா சாவுக்கு காரணம் சாப்பாட்டுல விஷம் கலந்ததுன்னு தான் வந்து அதை என்னட்ட மாத்த சொல்லது வந்து என்ன என்னை மிரட்டுனது எல்லாமே இந்த முத்துவேல் தான். முத்துவேலுக்காக தான் இந்த உண்மை இவ்வளவு நாளும் உன்னிட்ட சொல்ல முடியாம போயிட்டு, ஆனா இப்ப சாகும் த தருவாயில கூட நான் இந்த உண்மையை தான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுன வீடியோவை பாக்குறாங்க. அப்படியே கண்ணீர் விட்டு அழுறாங்க. இவ்வளோ பெரிய உண்மைக்கு இப்பதான் எனக்கு வெட்ட வெளிச்சம் ஆயிருக்கு, இதுக்காக இவ்வளவு காலம் நான் ராஜசேதுபதியோட குடும்பத்தை நான் பழி வாங்கிட்டேனே, எனக்கு எந்த ஜென்மத்துல மன்னிப்பு கிடைக்கும், இப்பவே பரமேஸ்வரி கிட்ட போய் அது அத்தை கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி ஓட்டம் பிடிக்கிறாங்கங்க.